ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா இயல் 1 நூலகம் நோக்கி இந்த பாடத்தில் இருக்கக்கூடிய வினாவிடைகள். ஆசிய கண்டத்தில் இரண்டாவது பெரிய நூலகம் எது? அண்ணா நூற்றாண்டு நூலகம். ஆசிய கண்டத்தில் இரண்டாவது பெரிய நூலகம் எது? அண்ணா நூற்றாண்டு நூலகம். அண்ணா நூற்றாண்டு நூலகம் எங்கு அமைந்துள்ளது? சென்னை. அண்ணா நூற்றாண்டு நூலகம் எங்கு அமைந்துள்ளது? சென்னை. அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் எத்தனை அடுக்குகள் உள்ளன? தரைத்தளத்தோடு 8 அடுக்குகள். அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் எத்தனை அடுக்குகள் உள்ளன? தரைத்தளத்தோடு 8 அடுக்குகள். நூலக விதிகளை உருவாக்கியவர் யார்? இரா அரங்கநாதன். நூலக விதிகளை உருவாக்கியவர் யார்? ரா அரங்கநாதன். இந்திய நூலகவியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர்? Father of Indian library science Ra Aranganathan. இந்திய நூலகவியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் father of Indian library science Ra Aranganathan. பார்வைத்திறன் குறைபாடு உடையோருக்கான பிரிவு எந்த தளத்தில் அமைந்துள்ளது? தரைத்தளம். பார்வைத்திறன் குறைபாடு உடையோருக்கான பிரிவு எந்த தளத்தில் அமைந்துள்ளது? தரைத்தளம். நூலகத்தில் படித்து உயர்நிலை அடைந்தவர்களுள் சிலரின் பெயர்கள்: அறிஞர் அண்ணா, ஜவஹர்லால் நேரு, அண்ணல் அம்பேத்கர், காரல் மார்க்ஸ். நூலகத்தில் படித்து உயர்நிலை அடைந்தவர்களுள் சிலரின் பெயர்கள்: அறிஞர் அண்ணா, ஜவஹர்லால் நேரு, அண்ணல் அம்பேத்கர், காரல் மார்க்ஸ். தமிழக அரசு டேஷ் எனும் திட்டத்தை தொடங்கியுள்ளது. நடமாடும் நூலகம். தமிழக அரசு டேஷ் என்னும் திட்டத்தை தொடங்கியுள்ளது. நடமாடும் நூலகம். சிறந்த நூலகர்களுக்கு வழங்கப்படும் விருது எது? டாக்டர் ச ரா அரங்கநாதன் விருது. சிறந்த நூலகர்களுக்கு வழங்கப்படும் விருது எது? டாக்டர் ச ரா அரங்கநாதன் விருது. நம்ம பார்க்க போறது இணை எழுத்துகள் இலக்கணத்தினுடைய வினாவிடைகள். ஒற்றுமை உள்ள எழுத்துகள் டேஷ் எனப்படும் இணை எழுத்துகள். ஒற்றுமை உள்ள எழுத்துகள் டேஷ் எனப்படும் இணை எழுத்துகள். 6 வல்லின மெய் எழுத்துகளுக்கும் 6 டேஷ் எழுத்துக்களும் இணை எழுத்துகள். மெல்லின எழுத்துகளும். 6 வல்லின மெய் எழுத்துகளுக்கும் 6 டேஷ் எழுத்துகளும் இணை எழுத்துகள் மெல்லின எழுத்துகளும். இடையின எழுத்துகள் 6 டேஷ் இனமாகும். ஒரே இனம். இதற்கு வல்லின எழுத்துக்களோ மெல்லின எழுத்துக்களோ இணை எழுத்துக்கள் கிடையாது. இடையின எழுத்துக்களுக்கு அதனுடைய இனம்தான் இணை எழுத்துக்கள், ஒரே இனம்தான்.
இடையின எழுத்துகள் ஆறும் டேஷ் இனமாகும், ஒரே இனம். உயிர் எழுத்துகளிலும் இன எழுத்துகள் உண்டு. அவை எவ்வாறு அமையும்? குறிலுக்கு நெடிலும் நெடிலுக்கு குறிலும் இனமாகும். உயிர் எழுத்துகளிலும் இன எழுத்துகள் உண்டு. அவை எவ்வாறு அமையும்? குறிலுக்கு நெடிலும் நெடிலுக்கு குறிலும் இனமாகும். அதாவது ஆ வந்து அதுக்கு பக்கத்துல ஆ வரும். ஆவுக்கு ஆவும் ஈக்கு ஈயும் இந்த மாதிரி தான் இந்த இன எழுத்துகள் அமையும். குறில் எழுத்து இல்லாத ஐ எழுத்தின் இன எழுத்து எது? இ. குறில் எழுத்து இல்லாத ஐ எழுத்தின் இன எழுத்து எது? இ. ஔ என்னும் எழுத்தின் இன எழுத்து எது? உ. ஔ என்னும் எழுத்தின் இன எழுத்து எது? உ. தமிழ் எழுத்துகளில் எந்த எழுத்துக்கு மட்டும் இன எழுத்து இல்லை? ஆய்த எழுத்து. தமிழ் எழுத்துகளில் எந்த எழுத்துக்கு மட்டும் இன எழுத்து இல்லை? ஆய்த எழுத்து. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.